வணக்கம். இந்த வீடியோவில் நேற்றுக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம், நம்மளோட ட்ரேட் பிளான் இன்றைக்கி எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு நான் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா, மார்க்கெட் வந்து க்ளோசிங் டைமில் ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு கீழே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மொமெண்டம் நாளைக்கு கண்டினியூ ஆச்சுன்னா கீழே டவுன் சைட் போகலாம். ஆனால் இதுக்கு கீழே வந்து க்ளோஷர் கொடுத்தாங்கன்னா தான் நம்மளுக்கு ஈஸியாக டவுன்வர்ட் டார்கெட்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் சேஞ்ச் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ மார்க்கெட் இன்றைக்கி ஸ்ட்ரக்சர் எப்படி நடந்திருக்குங்கிறத கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிங்கனாலே தெரியும் ட்ரேட் எப்படி அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம் டவுன் சைடில் அப்படின்னு. மார்க்கெட் ஒரு மேலே ஓப்பன் ஆகிட்டு கீழே வந்தாங்க, திருப்பி மேலே போனாங்க. இந்த லோ பிரேக் பண்ணாங்களா? பண்ணலை. நல்லா நோட்டீஸ் பண்ணுங்கள், இந்த லோ பிரேக் பண்ணாங்களா? பண்ணவே இல்லை. இதுதான் ஃபார்ம் பண்ணிருக்கிற ஹை, இதுதான் ஃபார்ம் பண்ணியிருக்கிற லோ. இந்த லோவை பிரேக் பண்ணல. இங்கே ஒரு சேஞ்ச் ஆஃப் ஸ்ட்ரக்சர் இம்மீடியட்டாகவே கொடுத்தாங்க. இங்கே மேலே போகிறதுக்கு ரெடி அப்படிங்கிறதுக்கு இங்கே இண்டிகேஷன் இம்மீடியட்டாகவே கொடுத்தாங்க. ஸோ நான் ஆக்சுவல் சேஞ்ச் ஆஃப் ஸ்ட்ரக்சர் இங்கே நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலை. என்னோட என்ட்ரி வந்து இந்த புல் பேக்லேயே நடந்துருச்சு. ஆல்மோஸ்ட் இந்த இடத்துலையே நான் என்ட்ரி கொடுத்தேன். இந்த green candle, engulfing green candle வரும்போதே என்னோட என்ட்ரி இந்த இடத்துல நடந்துச்சு. என்ன ரீசன்னா, மார்க்கெட்டில் ஒன்று செல்லர்ஸோட ஸ்ட்ரென்த் கம்மியாயிட்டு வருது. என்னதான் ஃபர்ஸ்ட் கேண்டிலோட மொமெண்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலுமே பையர்ஸ் விக்ஸோட வர்றதுனால பையர்ஸோட ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிட்டே வந்துச்சு. இம்மீடியட் செல்லர் ஸ்ட்ரென்த் காமிச்சாலுமே பையர் ஸ்ட்ரென்த் ஈக்குவலாக இருந்துச்சு, ப்ளஸ் விக்ஸே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இது மூலிமா நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, மார்க்கெட்டில் பையிங் ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தோம், மார்க்கெட்டில் 960 லெவல் வந்து ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னோட ட்ரேட் பிளான் வந்து ரொம்ப சிம்பிள், இப்படி தான் இருந்துச்சு. ஸோ என்னோட என்ட்ரி பாயிண்ட் இந்த இடத்துல இருந்துச்சு. என்னோட ஸ்டாப் லாஸ் வந்து இந்த ஒரே செகண்ட், என்னோட ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டிலோட லோ இதான் லாஸ்ட்டு ஃபார்ம் பண்ண ஸ்ட்ரக்சரல் லோக்கான இது. டார்கெட் 1:4 வரைக்கும் வருதான்னு பார்த்தேன். பார்த்தாக்க இந்த இடத்துல 1:3 தான் வந்துச்சு. ஸோ இந்த பையிங் ப்ரெஷர் கண்டினியூ ஆச்சுன்னா எனக்கு 1:4 டார்கெட் வேணுமே, ஸோ இது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். நான் இந்த 1:3 வரைக்கும் ஃபஸ்ட்டு என்னோடய டார்கெட் வச்சுட்டு அதுக்கப்புறமா கேண்டில் டு கேண்டில் நான் வந்து ட்ரெயில் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நம்மளுக்கு இங்கே ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட் இருக்குன்னு நம்ம நேற்றுக்கு கிளியராக ஐடென்டிஃபை பண்ணோம். ஸோ என்னோடய ட்ரேட் பிளான் இவென்ச்சுவலாக இந்த க்ளோசிங் கேண்டில் முடிச்சுட்டு இங்கே வரும்போதே நான் இந்த இடத்த எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே என்ட்ரி கொடுத்துட்டு இங்கே எக்ஸிட் பண்ணேன். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுக்கு ஒரு ட்ரேடில் இறங்கினோடனே நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் ஆஃப் the கேண்டிலும் மூமெண்ட் ஆஃப் the கேண்டிலும் ரொம்ப முக்கியம். நேற்றுக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தேன், மார்க்கெட்டில் மொமெண்டம் ப்ளஸ் மார்க்கெட்டில் லிக்விடிட்டி ப்ளஸ் marketstructure, இது மூணுமே இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இந்த மூமெண்ட் பாருங்கள், இங்கே என்ட்ரி கொடுத்த நான் ஏதாவது ஒரு ரெட் கேண்டிலாவது நடுவில் வந்து ரெட் கேண்டில் வந்து ப்ரீவியஸ் கேண்டிலோட லோவை தாண்டி போயிருக்கா அப்படின்னு பாருங்கள். ஒரு கேண்டிலுமே வரல. என்னோட ஆக்சுவல் இந்த கேண்டில் வந்ததுக்கப்புறமா கேண்டில் டு கேண்டில் ட்ரெயில் பண்ண ஆரம்பித்தேன். இந்த கேண்டிலோட லோ தான் என்னோட எஸ்எல், இந்த கேண்டிலோட லோ தான் என்னோட எஸ்எல். இந்த கேண்டில் கீழே எனக்கு க்ளோசிங் கொடுத்தோன்னே இந்த 11:15க்கே நான் என்னோட ட்ரேடை க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் எங்கே வேணால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு என்ன ஐடென்டிஃபை ஆகுதுன்னா, இங்கே பையரோட டாமினேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகிட்டு வருது. இது வரைக்கும் இருந்த பையர்ஸு இங்கே பையரோட டாமினேஷன் கொஞ்சம் வீக் ஆகுது. ப்ளஸ் இங்கே செல்லர் கொஞ்சம் டாமினேட் பண்ணறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பி மூவ்மெண்ட் தான் மேலே போச்சு, ஸ்ட்ரென்த் காமிச்சாங்க செல்லர்ஸ். மறுபடியும் ஒரு சாப்பி மூவ்மெண்ட் மேலே ஃபுல் ஸ்ட்ரென்த் செல்லர்ஸ் கிட்டேருந்து. ஸோ மார்க்கெட்டில் இந்த மொமெண்டம்ஸ் ரொம்ப முக்கியம், நம்ம ட்ரேட் பிளானும் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சப்போஸ் ட்ரேடில் இறங்கும்போது நம்மளோட ட்ரேட் கன்விக்ஷன், நம்மளோட ட்ரேட் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி வந்து என்னோட trade it was a perfect trade அப்படிங்கிறத நான் சொல்வேன். ஏன்னா ரெண்டு விஷயம் என்னென்னா, பிளான் பண்ண பிரகாரமே இன்றைக்கி நடந்துச்சு, ஒரு மாற்றமுமே இல்லை. நேற்றுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சிருக்கும், நம்ம இதுதான் பிளான் பண்ணியிருந்தோம், பிளான் பண்ண மாதிரியே நடந்துச்சு. Plus during the trade time எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை, இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து ரிவர்சல் நடக்குமா, இங்கேருந்து ரிவர்சல் நடக்குமா, அங்கேருந்து ரிவர்சல் நடக்குமா அப்படிங்கிற பாயிண்ட்டே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு கேண்டில் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு, ரிவர்சல் நடக்குமாங்கிறத ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, நேற்றுக்கு க்ளோசிங் டைமில் இந்த சப்ளையை வந்து சப்ளை பக்கத்தில் தொட்டுட்டு தான் நேற்றுக்கு கீழே இறங்கினாங்க. இந்த சப்ளை பிகம்ஸ் இன்வேலிட். ரெண்டாவது சப்ளை வந்து நம்மளுக்கு க்ளோசிங் டைமுக்கு இருந்த சப்ளை வந்து இன்னொரு சப்ளை வந்து இங்கே இருந்துச்சு. இந்த சப்ளைக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ இந்த சப்ளையும் இன்வேலிட். ஸோ மார்க்கெட்டில் இருக்கிற நெக்ஸ்ட் சப்ளை பாயிண்ட்ஸ் இங்கே எதுவுமே கிடையாது. இருக்கிற லிக்விடிட்டி பாயிண்ட்டு நேத்திக்கோட ஹை தான் லிக்விடிட்டி ஆக்ட் ஆகும். இந்த ஹையை தாண்டிட்டு ஒரே கேண்டிலே க்ளோஷர் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த liquidity is not gonna be valid. அதே மாதிரி இங்கே வரும்போது இந்த லிக்விடிட்டிக்கு மேலேயும் க்ளோஷர் ஒரே கேண்டிலே கொடுத்துட்டாங்க. என்னதான் க்ளோஷர் கொடுத்தாலுமே நம்ம இங்கேருந்து ரிவர்சலுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும் ஒன்று. இன்னொரு விஷயம், மார்க்கெட் மொமெண்டம் மூவ்மெண்ட் எவ்வளோ இருக்கும்னு நம்ம எல்லா வீடியோஸ்லையுமே சொல்கிறோம். மார்க்கெட் 80 to 120 points one சைடரில் மூவ் ஆகும். நான் என்னோட என்ட்ரி இங்கே இருக்குன்னா 884, 864 கிட்ட என்ட்ரி பண்ணுறோம்னா நம்ம மார்க்கெட் எங்கேருந்து வந்திருக்குங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் 810லேருந்து வந்திருக்கு, ஆல்மோஸ்ட் 50 பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிருக்கு. இன்னும் மார்க்கெட் எவ்வளோ மூவ் ஆகும்? மேக்ஸ் டு மேக்ஸ் 80 பாயிண்ட்ஸ் தான் இங்கேருந்து மூவ் ஆகும். இங்கேருந்து 80 பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்தீங்கனாலே 860 + 80 960, 960 எக்ஸாக்டாக 967ல் நம்ம க்ளோஸ் பண்ணோம். ட்ரேட் என்னோட ட்ரேட் நான் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணேன். So I am overall very satisfied. இன்றைக்கி trade performance was very good. நாளைக்கு ட்ரேட் எப்படி நடக்கும், என்ன மாதிரி மூமெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.